இதுக்கு மேலே இந்த அக்ரிஸ்நெட் வெப்சைட் பற்றி நான் நிறைய இன்ஃபர்மேஷன் சொல்லியிருந்தேன். இன்றைக்குமே இந்த வீடியோவில் ஒரு முக்கிய முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த அக்ரிஸ்நெட் வெப்சைட்டுக்கு எப்படி உங்களுக்கு வரணும் அப்படின்னு தெரியல அப்படின்னா, நீங்கள் என்ன ப்ரௌசர் யூஸ் பண்ணுறீங்களோ அதில் போய் டிஎன் அக்ரிஸ்நெட் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிக்கங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே டிபார்ட்மெண்ட் ஆஃப் அக்ரிகல்ச்சர் அப்படின்ற இந்த ஒரு வெப்சைட் உங்களுக்கு கிடைக்கும். அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதோட டேரக்ட் யூஆர்எல் பார்த்தீங்கன்னா T N Agrisnet dot T N dot G O V dot in அப்படின்றது தான். அதில் வந்தீங்கன்னா அதில் ஆல்ரெடி நம்ம இந்த வெப்சைட் பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன் போட்டிருக்கோம். வேளாண்மை ஒரு பார்வையில் பரப்பு, உற்பத்தி, உற்பத்தி மழை அளவு, நீர் ஆதாரங்கள், வேளாண் மண்டலங்கள், அப்புறம் திட்டங்கள்ல என்னென்ன மானிய திட்டங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கோம். இசிடிஎஸ்என்ஸில் ஆர்டிஐ, தகவல் பெற உரிமை சட்டம் இதை பற்றிலாம் போட்டிருக்கோம். தொடர்புகளை எப்படி உழவு தொடர்பு அலுவலர்களை அருள் தொடர்பு கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கோம். விவசாய பகுதியில் தமிழ் மண் வளம் போட்டிருக்கோம். பூச்சி தாக்குதல், நோய் தாக்குதல், பயிர் காப்பீட்டினுடைய நிலை, உழவர் தொடர்பு அலுவலர்கள், உர இருப்பு இதெல்லாம் போட்டிருக்கோம். இப்போ வந்து விதை இருப்பு தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதனால் இதில் வந்து நான் விரை விதை இருப்பு வந்து கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ நீங்கள் என்ன ப்ரௌசர் ஓப்பன் பண்ணீங்களோ அதில் போய் டிஎன் அக்ரிஸ்நெட் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு சர்ச் பண்ணிக்கோங்க. இதில் வந்தீங்கன்னா அந்த வி விவசாய பகுதிகளில் விதை இருப்பு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஓப்பன் ஆகி வந்தவுடனே ப்ரைவேட்டாக கவர்மெண்ட்டாக இதெல்லாம் பார்த்துக்கலாம். என்னென்ன டிஸ்ட்ரிக்டில் என்னென்ன விதைகள் எவ்வளோ இருப்பு இருக்குது அப்படின்றத இங்கே டேபிளர் காலமாக போட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோவில் நான் சொல்லணும்னு நினச்சது. ஸோ உங்கள் மாவட்டத்தில் என்னென்ன விதைகள் எவ்வளவு ப்ரைவேட்டில் எவ்வளோ இருப்பு வச்சுருக்காங்க, கவர்மெண்ட்டில் எவ்வளோ இருப்பு வச்சுருக்காங்க அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இப்போ ப்ரைவேட் வைஸு, கவர்மெண்ட் வைஸு இதெல்லாம் நீங்கள் கிளிக் பண்ணி மாற்றி மாற்றி பார்த்துக்கலாம். மானிய திட்டங்களுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றதுக்கான ஒரு டீட்டெயில்டு வீடியோ நெக்ஸ்ட் நான் உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறேன். இன்னும் இந்த அக்ரிஸ்நெட் வெப்சைட் பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவை அப்படின்னா அக்ரிஸ்நெட் அப்படின்ற ஒரு பிளேலிஸ்ட் நம்ம சேனலில் இருக்கும், போய் ஓப்பன் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான நிறைய இன்ஃபர்மேஷன் அதில் இருக்கும். ஸோ அடுத்த ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டான வீடியோஸில் பார்க்கலாம். கண்டிப்பாக விவசாயம் சம்மந்தமான கண்டிப்பாக விவசாயம் சம்மந்தமாக இது போல் தகவலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் பார்க்கலாம். டாட்டா, பை பாய்.